காலம் காலமாக நாம் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் இந்த பலி கொடுக்கறத ஒரு வழக்கமாக செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பலி கொடுக்கறதால இரண்டு விஷயங்கள் நடக்குது. இதில் இரண்டு நன்மையும் இருக்குது. அது என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பதிவை தயவு செஞ்சு பொறுமையாக முழுமையாக கேளுங்க. தெய்வன்றது பிரதிஷ்டை செய்யும் பொழுது பிராண பிரதிஷ்டை, ஜீவ பிரதிஷ்டை அப்படின்னு செய்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வத்திற்கு மேலும் மேலும் இந்த பிரதிஷ்டை மூலியமா செய்யக்கூடிய அபிஷேகம் மூலியமா அந்த தெய்வங்களுக்கு நம்ம சக்தியை ஊட்ட முடியும். அப்படி சக்தி உள்ள தெய்வம்தான் நம்மளை காப்பாத்துறதுக்கும் நம்மளுக்கு வேண்டியதை செய்யறதுக்கும் அது நலமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த பலியும் நம்ம செய்கிறோம். இந்த பலி வழிபாடுன்றது நம்ம காலங்காலமாக செய்யறதுக்கு மிக முக்கிய ரெண்டு காரணம். ஒன்று, தெய்வத்தை வலிமை சேர்க்கறதுக்கு. இன்னொன்று, நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை, கஷ்டங்கள், விபத்து, எதிர்பாராத மரணங்கள், இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் இந்த பிராண பிரதிஷ்டைன்னு சொல்கிற விஷயமும் நம்ம கொடுக்குற பலியும் முக்கியமான பங்கை வைக்குது. பலி கொடுக்கறதால தெய்வத்துக்கு எப்படி சக்தி கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உண்மைதான். நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது அதுக்கு மந்திரங்களை கொண்டு உருவேற்றும் பொழுது கல்லா இருக்கிற ஒரு சிலை அது தெய்வமா மாறி நம்மளுக்கு பலன் கொடுக்குது. அது போலத்தான் நம்ம கொடுக்கிற அந்த ஜீவராசிகளுடைய ஆத்மா அந்த தெய்வத்துக்கு போய் சேர்ந்து அந்த தெய்வம் இன்னும் உயிராற்றல் பெற்று நம்மளுக்கு செய்கிற எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு அது ரொம்ப வேகமாகவும் வீரமாகவும் விவேகமாகவும் செயல்படுறதுக்கு இந்த பலி பூஜைகள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், எதிர்பாராத நிறைய துஷ்ட சக்திகள் இருக்கலாம். அதே போல பல துன்பங்களை நம்ம சந்திக்கக்கூடிய நேரம் வரலாம். இதுல எல்லாத்திலிருந்து காக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வ தெய்வத்திற்கு நம்ம நேர்ந்துகிட்ட தெய்வங்களுக்கு இந்த பலியை கொடுக்கறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி கொடுக்கணுன்றது தான் இங்க நிறைய பேருக்கு தெரியல. இன்றைய மாறி வரும் கால சூழ்நிலை இதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. செய்யறத ஒரு கடமையா அவங்க உணர்றது இல்லை. செய்ய வேண்டியதை செய்யணும், ஏதோ செய்யறோம், ஊர்ல என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க இப்படின்னு ஒரு பெருமைக்காகவும் ஒரு ஆடம்பரத்துக்காகவும் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த மாதிரி திருவிழாக்கள், நம்ம குலதெய்வ பூஜை வழிகள் எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பதிவோட நோக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் ஒரு சின்ன வயதிலிருந்தே ஒரு கோழியை வாங்கி அந்த கோழியை வருடம் ஃபுல்லா வளர்த்து வருடத்திற்கு ஒரு நாள் கொண்டு போயிட்டு அதை குலதெய்வத்திற்கு படைப்பாங்க, அதை பலி கொடுப்பாங்க. அதே போலதான் ஆடு இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்த்து எடுத்து போயிட்டு கொடுப்போம். இது ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம போடுற உணவை சாப்பிட்டு நம்ம கொடுக்குற எல்லா பொருளையும் ஏற்று நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கும் பொழுது அந்த தெய்வத்திற்கு நம்ம குடும்பத்திலிருந்து ஒரு நபர் அப்படின்னு தான் கணக்கு. அந்த விஷயத்துல நம்ம வீட்டில் வளர்ந்த உயிரினங்களை கொண்டு போயிட்டு பலி கொடுக்கும் பொழுது நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுகின்ற அத்தனை விதமான கஷ்டங்களை, துன்பங்களை, வரக்கூடிய விபத்து போன்ற அசம்பாவிதங்களை அந்த உயிரினம் மூலியமா அந்த தெய்வத்திற்கு நம்ம காணிக்கையா கொடுக்கும் பொழுது நம்ம குடும்பம் காப்பாற்றப்படுது, நம்ம குடும்பத்தில் ஏற்படுகின்ற அசம்பாவிதங்கள் தடுக்கப்படுது. இதுதான் அதில் இருக்கிற பரிபூர்ணமான ஒரு விஷயம். அதை நேர்ந்து விட்ட நாள்ல இருந்தே அது தெய்வத்துக்கு தான் கொடுக்க போறோம் அப்படின்னு நம்ம மனதளவுல சொல்லி செயல்பட்டு வர்றதால அந்த சக்தியை தெய்வம் எண்ணி காத்துக்கிட்டே இருக்கும். இரண்டாவது, இந்த தெய்வத்திற்கு நம்ம கொடுக்கிற அந்த பலி, முப்பூசை எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை பல மடங்கு சக்தி ஊட்டி அது நம்மளுக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கு, நம்ம குடும்பத்திற்கு, நம்ம உடலுக்கு, நம்ம உடைமைக்கு ஒரு மிகுந்த ஒரு பாதுகாப்பை தர்றதுக்கு தான் இந்த பலி பூஜையை நம்ம செய்கிறோம். அதே சமயத்துல நான் சொல்ற வர விஷயம் என்னன்னா, இந்த காலத்துல அவசரமா போயிட்டு ஒரு கடையில ஒரு ஆடை வாங்கிக்கிட்டு போயிட்டு ஒரு கோழியை வாங்கிக்கிட்டு நேரடியாக குலதெய்வத்துக்கு போயிட்டு பலி கொடுத்து ஒரு பூஜை வைக்கலான்னா கண்டிப்பா இது நிச்சயமா அந்த தெய்வத்திற்கு ஏர்வையாகாது. இன்றைய சூழ்நிலையில நகரமயமாக்கல்ல வேலை பிசுல நம்மளால அப்படி செய்ய முடியல அப்படின்னா கண்டிப்பா கடையில வாங்கினதை ஒரு 3 நாட்களாவது நம்ம வீட்டுல வச்சு உணவு, நீர் இதெல்லாம் கொடுத்த பிறகுதான் நம்ம கோயில்ல கொண்டு போய் அதை சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுதுதான் நீங்க கொடுக்கிற பலி பூஜைகள் உங்க தெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்திற்கு, குல தெய்வத்திற்கு ஏர்வையாகுன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வரக்கூடிய நாள் உங்களுக்கு நல்ல சந்தோஷமா வெற்றியான நாளா மாற நான் மனசார வாழ்த்துறேன். நம்முடைய NEELINI TV சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த அற்புதமான தகவலை ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளர்க.
எங்கள் பக்கத்தை ஃபாலோ செய்ய, சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.